Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். மாசி மாதம் மிதுன ராசி பலன்களை பார்ப்போம். மிதுன ராசிக்கு பாருங்க, ஒம்போதில் பாக்கியத்தில் சூரியன் புதன் சனி பல பாக்கியங்களை கொடுக்க மாசி மாதம் வந்திருக்குங்க, பிறந்திருக்கு. ஆனால் பாருங்க, நமது மேலேயே ஆறுக்கும் பதினொன்றுக்குடைய செவ்வாயும் அஞ்சுக்குடைய சுக்கிரனும் ராகுவுடன் சேர்ந்து சுக்கிரன் வகையில் சுக்கிரனும் புத்திர வகையால் நமது புத்தியால் நமது எண்ணங்கள் நமது செயல்களால் பல கஷ்டங்களை பட வைக்கும் மனசங்கடம் ஏற்படும் இந்த மாதம். இதில் பாருங்கள், சூரியன் சனி சேர்க்கையால் புத்திர வகையிலும் பல இன்னல்களை ஏற்படுத்தும். ஏன்னா சூரியனும் சனியும் சேரக்கூடாதுங்க. சேர்ந்தால் தந்தை மகன் மகள் உறவு சரி வராது. அப்படி பார்க்கையில் இந்த மாதம் அந்த மாதிரி சேர்ந்துருக்கு. இந்த மாதத்தில் சிவனாகிய சூரியன் தனது ஸ்தானத்தை பார்ப்பதால் நல்ல புத்தி நல்ல செயல்களை செய்து இறைவனின் துணை கொண்டு நல்ல எண்ணத்துடன் நடந்தால் காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் மிகவும் எச்சரிக்கையாக இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் புதன் நீசமாக நீசமாகி சுக்கிரனும் ராகும் ராசி அதிபதி புதனும் நீசமாகி உள்ளதால் உடல் நலம் பாதிக்கும் உஷார். எனவே இறைவனை சதா நினைத்து நெகட்டிவ் பேச்சுக்களையும் யோசனை யோசனைகளையும் தவிர்த்து நியாயமாக நீதியாக நேர்மையாக தெய்வத்திற்கு பயந்து நடந்து காண்பித்தால் பாக்கியத்தில் உள்ள சிவசூரியன் நல்ல மாற்றங்களை இந்த மாதம் கொடுப்பார் மிதுன ராசிக்கு. வணக்கம்.